ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இஷ்டமாக சமைக்கலாம் சேனலுக்கு மீண்டும் உங்களை வரவேற்கிறேன். இன்னைக்கு இன்ஸ்டண்ட்டாக இனிப்பு அப்பம் எப்படி செய்யறதுன்னு தான் பார்க்க போகிறோம். மாவு அரைச்சி கஷ்டப்படாமல் உடனடியாக செஞ்சு எடுத்துடலாம். இது வரைக்கும் இஷ்டமாக சமைக்கலாம் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கலீன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. டெய்லி நான் போடுற வீடியோஸ் உடனுக்குடனே நோட்டிஃபிகேஷன் வர பெல் ஐக்கான் ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. சாஃப்டாக பஞ்சு போல் அப்பம் எப்படி செய்யறதுன்னு பார்க்கலாம். பேனில் ஒரு டம்ளர் பொடிச்ச வெல்லம் எடுத்துக்கலாம். இதுக்கு அரை டம்ளர் தண்ணி ஊற்றி வெல்லத்தை தண்ணியிலேயே நல்லா கரைச்சி எடுக்கணும். பாகுப்பதம் பார்க்கணுங்கிற அவசியம் இல்லை. வெல்லம் தண்ணியில் நல்லா கரைஞ்சி வந்தாவே போதும். வெல்லத்தில் இருக்கிற டஸ்ட் எல்லாத்தையுமே நம்ம எடுக்கணும். அதனால தான் இந்த ப்ராசஸ் ஃபாலோ பண்ணுறோம். வெல்லம் நல்லா கரைஞ்சி வந்த உடனே நல்லா முழுமையாக ஆற வச்சிடுவோம். மிக்சிங் பவுலில் ஒரு டம்ளர் ரவா எடுத்துக்கலாம். இதில் கரைச்சி வச்சிருந்த வெல்லம் பாகை வடித்து சேர்த்திக்கணும். வெல்லம் பாகை முழுமையாக ரவாவோட சேர்த்தி நல்லா கலந்துட்டுக்கணும். நல்லா கீழேருந்து எடுத்துவிட்டு எல்லாம் நல்லா முழுமையாக கலந்துட்டுக்கோங்க. ரவா சேர்த்தி இருக்கிறதுனால ஒரு 10 நிமிஷம் வெல்லம் பாகோட சேர்த்தி ஊற வைக்கணும். அப்போ தான் ரவா நல்லா ஊறி வரும். மிக்சி ஜாரில் ஒரு துண்டு தேங்காவை நான் சின்ன சின்னதாக கட் பண்ணி போட்டு நல்லா நைஸாக அரைச்சி எடுத்துகிட்டு வந்திருக்கேன். 10 நிமிஷம் ஆயிடுச்சு. ரவாவுமே நல்லா ஊறி வந்திருக்கு. இப்போ உங்களுக்கு இந்த கன்சிஸ்டன்சி பார்த்தா தெரியும் எந்த அளவுக்கு நல்லா ஊறி வந்திருக்குன்னு. இதை மிக்சி ஜாரில் போட்டுட்டு நல்லா தேங்காவோட சேர்த்தி அரைச்சி எடுத்துகிட்டு வந்துடலாம். அப்போ தான் ரவா அப்பம் நல்லா சாஃப்டாக நல்லா பஞ்சு போல் வரும். அரைச்ச ரவாவில் இன்னொரு மிக்சி பவுலில் போட்டுட்டு இனிப்பை கொஞ்சம் தூக்கி கொடுக்கறதுக்காக ஒரு பிஞ்ச் உப்பு, அப்பம் நல்லா மொறுமொறுன்னு வரத்துக்காக 2 டேபிள் ஸ்பூன் அரிசி மாவு, 1/4 டீஸ்பூன் ஏலக்காய் தூள். இப்போ இது எல்லாமே ரவாவோட சேர்த்தி நல்லா கலந்துட்டுக்கணும். ரவா இட்லி மாவு பதத்துக்கு இருக்கணும். தேவைப்பட்டுச்சுன்னா மட்டும் கொஞ்சமாக தண்ணி சேர்த்தி நல்லா கலந்துட்டுக்கலாம். ரொம்ப தண்ணியாட்டம் ஆக்கிட வேண்டாம், அப்போ எண்ணெய் நிறைய குடிக்கும். எனக்கு 1/4 டம்ளர் அளவு மட்டும்தான் தண்ணி தேவைப்பட்டுச்சு. அதனால 1/4 டம்ளர் மட்டும் தண்ணி ஊற்றி நல்லா கலந்துட்டு இருக்கேன். இதை ஒரு 10 நிமிஷம் ஊற வச்சிருவோம். அப்போ தான் அப்பம் இன்னும் நல்லா சாஃப்டாக வரும். 10 நிமிஷத்துக்கு அப்புறம் அப்பம் நல்லா ஊறி இருக்கு. எண்ணெய் நல்ல மிதமான சூடு வந்த உடனே ஒரு குழிக்கரண்டி அளவுக்கு அப்பம் எடுத்து ஊற்றிடலாம். ஒரு நிமிஷத்துக்கு அப்புறம் எண்ணெய் கொஞ்சமாக எடுத்து மேலால் போட்டுட்டோம் அப்படின்னா அப்பம் நல்லா புஸ்ஸுன்னு வரும்.
பேனில் ஒட்டாமல் அப்பம் தன்னால் எலும்பி வந்ததுக்கு அப்புறமா திருப்பி போடணும். அப்போ தான் நல்ல பர்ஃபெக்டான அப்பம் கிடைக்கும். 2லேருந்து 3 தடவை ரெண்டு பக்கமும் திருப்பிவிட்டு திருப்பிவிட்டு நல்லா ஒரு கோல்டன் ப்ரௌன் கலரில் ஆகிற வரைக்கும் நல்லா எண்ணெயில் பொரித்து எடுத்துடலாம். நான் உங்களுக்கு இன்னொரு அப்பம் போட்டு காமிக்கிறேன் பாருங்கள். ஒரு சின்ன குழிக்கரண்டிக்கு கொஞ்சமாக மாவு எடுத்து நடுவில் ஊற்றிட்டு அதுக்கப்புறமா கொஞ்சமாக எண்ணெய் எடுத்து மேலே இது போல் தொளிச்சு விட்டுட்டோம் அப்படின்னா மேலேயுமே நல்லா புஸ்ஸுன்னு வரும். பேனில் இருந்து எலும்பி வந்ததுக்கு அப்புறமா திருப்பி போடணும். இது போல் எல்லா மாவுலேயுமே நான் அப்பம் ரெடி பண்ணி வச்சுருக்கேன். அப்பம் பாருங்கள் எந்த அளவுக்கு நல்லா சாஃப்டாக ஃப்ளஃபியாக வந்திருக்குன்னு. நீங்களும் நான் இந்த வீடியோவில் சொன்னது போலவே ரவா வச்சு இன்ஸ்டண்ட்டாக அப்பம் செஞ்சு பார்த்துட்டு எப்படி வந்துச்சுன்னு எனக்கு கமெண்ட் பண்ணுங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் எல்லாத்துக்கும் ஷேர் பண்ணுங்கள். இஷ்டமாக சமைக்கலாம் சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. டெய்லி நான் போடுற வீடியோஸ் உடனுக்குடனே நோட்டிஃபிகேஷன் வர பெல் ஐக்கான் ப்ரெஸ் பண்ணிக்கோங்க.